Hi students, 12th standard Accountancy உண்டான most important 2 mark questions, 3 mark questions and book பேக்கில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய சம்ஸ் அண்ட் எடுத்துக்காட்டு சம் இதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸாம் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் 7, சாப்டர் 8, சாப்டர் 9 அப்படின்னு உங்களுக்கு 3 சாப்டர் உண்டு. ஃபஸ்ட்டு சாப்டர் 7ல் இருக்கக்கூடிய 2 மார்க் கொஸ்டின்ஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா 5 கொஸ்டின் இருக்குது. ஸோ அஞ்சையுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும். ஏன்னா ஏன் அஞ்சையுமே படிக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த சாப்டர்லேருந்து பப்ளிக்கில் ஒரு கொஸ்டின்ஸ் கட்டாயமாக 2 மார்க்கில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ சாப்டர் 7 பொறுத்தளவுக்கு 5 கேள்வியுமே நீங்கள் கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும். அடுத்தா 3 மார்க் கொஸ்டின், சரிங்களா? குறுகிய விடையிலன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 1, 4, 5 கட்டாயமாக படிக்கணும், சரிங்களா? அடுத்ததாக எடுத்துக்காட்டில் இல்லஸ்ட்ரேஷன், எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா 2, 6, 10, 11, 13, 19, 20 இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான எடுத்துக்காட்டு கணக்குகள். ஸோ கட்டாயமாக இந்த கணக்கை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. பயிற்சி எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ்லாம் பார்க்க வேண்டியது 1, 2, 3, 4, 5, 6, 7, 10, 11, 12, 15, 16, 18, 19, 20 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்குகள். சார் இந்த கணக்கு மட்டும் பார்த்தா போதுமா சார்? கன்ஃபார்மாக இந்த சம் மட்டும் பார்த்தாலே போதுமானது, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு ஒரு sums, model sums work out பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நல்ல மார்க் நினைச்சிடலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். இதே மாதிரி வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு நான் நினைச்சிடறேன் அப்படின்னு அப்லோட் பண்ணுறேன். அடுத்த சாப்டர் 8க்கு பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மிக குறுகிய விடையில் 1, 2, 3, குறுகிய விடையில் 2, 3. எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 3, 4, 11, 12. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சியில் நம்ம 1, 1லேருந்து ஆரம்பித்து 8 வரைக்கும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக 10, 11, 12, 13, 14, 15, சரிங்களா? இதெல்லாம் முக்கியமானது. நம்ம சேனலில் தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்ததாக சாப்டர் 9 பொறுத்தளவுக்கு பார்க்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 கொஸ்டின் 2 மார்க்கில், 3 மார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா 2, 4, 5. எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 3 எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மூணையுமே கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. 7, 8, 18, சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1, 2, 3, 7, 8, 9, 13, 15, 17, 19. இதை தரவு பண்ணுங்க. தாராளமாக நீங்கள் நல்ல மார்க் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.